ஹலோ கைஸ், வணக்கம், good morning. Welcome back to Silambarasan video. இன்றைக்கி நான் டீ உங்களுக்கு ஒரு பிளேன் டீ, தேத்தண்ணி, இந்தியாவில் கூட நீங்கள் பார்க்கலாம் இதை. ஏன்னா தமிழ் மொழியில் தான் நான் இதை உங்களுக்கு எப்படி செய்கிறேன்றத நான் காட்ட போகிறேன். தேத்தண்ணி டீ, ஒரு பிளேன் டீ ஊற்றுவது எப்படி, பிளேன் டீ ஊற்றுறது எப்படின்றத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ என்ன வீடியோவில் பாருங்கள், ஒரு டீ ஒன்று, ஒரு பிளேன் டீ ஒன்று நார்மலாக எப்படி ஊற்ற போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு கோப்பை, இதுதான் என் கோப்பை. ஒரு கோப்பை போதும் பிளேன் டீ. ஒரு கோப்பை எடுத்துட்டோம். இதுதான் தேயிலை. தேயிலை ஒரு ஒரு மேசக்கரண்டியோ ஒன்றரை மேசக்கரண்டியோ இந்த தேயிலை வடிக்கு போட்டாச்சு. இந்த நான் யூஸ் பண்ணுற தேயிலை இதுதான், லிப்டன். இது ஸ்ரீலங்காலையும் கிடைக்கும், இந்தியாலையும் கிடைக்கும். உங்களுக்கு விருப்பமான தேயிலையாக பாவிக்கலாம். நீங்கள் விருப்பமானதை உங்கள் விருப்பம், விருப்பமான தேயிலையாக பாவிக்கலாம். ஆனால் இது மாதிரி நிறைய தேயிலை பேர்கள் வந்து இருக்குது. லிப்டன், இந்த இலங்கையில் ஸ்ரீலங்காவில் உள்ளது லாவோஜி, அதெல்லாம் மிச்சம் நல்ல வாசமான நல்ல பெஸ்ட்டான, நான் யூஸ் பண்ணதில் நல்ல எனக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைச்ச நல்ல விருப்பமான வாசமான நல்ல தேயிலை தான். நிறைய பேர்களை பார்த்து வாங்கணும். இப்போ நாங்கள் தேயிலை ஒரு ஒரு மேசக்கரண்டி போட்டுட்டோம். இப்போ சீனி இப்போ சீனி ரெண்டு மேசக்கரண்டியோ இல்லை ரெண்டரை மேசக்கரண்டியோ போடலாம். உங்களுக்கு விருப்பமான மாதிரி அதை போட்டுக்கலாம். ஏன்னா சீனி மிச்சம் டேஸ்ட்டாக இருக்கணும்னா ரெண்டரை மேசக்கரண்டி சாதாரணமாக போட்டால் நல்லதாக இருக்கும். ஏன்னா சிலவங்க இருப்பாங்க, இந்த டீ கூட வீ வீட்டு தவளைகளாக இருப்பாங்க. சிலவங்க வீ டீ ஒரு தேத்தண்ணி கூட ஊற்ற தெரியாத, சமைக்க தெரியாதவங்க, ஒரு டீ கூட போட தெரியாதவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கும் பார்த்து இதை நார்மலாக டீ பிளேன் டீயை ஊற்றலாம். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீ எப்படி ஊற்றுறன்றதை நான் காட்ட போகிறேன். இப்போது நான் போடுறேன் வெறும் பிளேன் டீ தான். பாருங்கள், ரெண்டு மேசக்கரண்டி சீனி. இப்போது நாங்கள் போட்ட தேயிலை தேயிலை வடியை அப்படியே கோப்பையில் போடுறோம். ஒரு கரண்டியும் ஒரு ஒரு நார்மல் சின்ன கோப்பையும் ஒரு தேயிலை வடியும் தான் தேவைப்படுது. ரெண்டு கோப்பை நிறைய கோப்பையெல்லாம் தேவையே இல்லை. இந்த ஒரு கோப்பையிலே பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் சூடாக்கின தண்ணியை இப்போ ஊற்றி ச போட போகிறேன் டீயை. இப்போ இது ரைஸ் குக்கரில் தான் நான் ஒரு சின்ன ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருக்குது பாருங்கள். இந்த சில்வர் டம்ளரில் தண்ணியை வச்சுருக்கேன். இந்த நீங்கள் பார்த்தீங்களா சில்வர் டம்ளர். இப்போ தண்ணி நல்லா சூடாக இருக்குது. தண்ணி சூடாகினது டக்குன்னு ஊற்றிடணும். தண்ணி ஆறின உடனே டேஸ்ட்டாக இருக்காது. ஆற முதல்ல நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ கைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இப் இப்போ பிளேன் டீ ரெடி. ஓகே, நாம் பிளேன் டீ சாப்பிட போகிறோம். ஓகே.